அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அந்த வகையில ஒரு நாட்டு மக்கள் தன்னுடைய நாடு, இந்த நாடு டெவலப் ஆகணுமா இருந்தா அந்த நாட்டு மக்கள் புத்திசாலிகளா இருக்க. புத்திய மங்க வைக்கிற போதை பொருள் ஆங்காங்கே தூவி விடப்படுகிறது. அது பெரிய ஒரு, அதாவது மிக பெரும் மாஃபியா. அதை பேசினால் கொல்லுவார்கள், அதை பேசினால் அவர்கள் என்ன பண்ணுவார்கள், அதுக்கு எதிராக வன்முறைகளை கிளப்புவார்கள், மிரட்டி கோலடிப்பார்கள், சாவடிப்போம் என்பார்கள், நிம்மதியாக வாழத் தர மாட்டோம் என்பார்கள். என்றாலும் இஸ்லாத்தை படித்தவர்கள் மௌனிகளாக வாழ முடியாது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தை தெரிந்தவர்கள் மௌனிகளாக வாழ முடியாது. உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், திருக்குர்ஆன் சொல்கிறது, அவர்கள் வெற்றி பெற்றவர்கள். யார் வெற்றி பெற்றவர்கள்? வல்தக்கும் மின்கும் உம்மத் يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த உம்மத் ஒரு கூட்டம் இருக்கட்டும் என்கிறான் அல்லாஹ். நலவின் பக்கம் அழைத்துக் கொண்டு ஒரு கூட்டம் இருக்கட்டும். ரப்புல் இஸ்ஸத் சொல்லுகிறார், ரப்புல் இஸ்ஸத் சொல்கிறான், நலவின் பக்கம் அழைத்துக் கொண்டு ஒரு கூட்டம் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் எனக்கு என்ன, அவர் வித்தா எனக்கு பிரச்சனையா, எனக்கு என்ன பிரச்சனை, என் புள்ளைய நல்லா வளர்த்துட்டேன். வல்தக்கும் மின்கும் உம்மத் யதுஊன இலல் கைர், நன்மையை பக்கம் அழைக்கிற ஒரு கூட்டம் இருக்கட்டும். வயஅமுரூன பில் மஅரூஃப், அவர்கள் நன்மை ஏவிக் கொண்டிருக்கட்டும் என்கிறான் அல்லாஹ். வயன்ஹவுன அனில் முன்கர், அவர்கள் தீமையை தடுத்துக் கொண்டிருக்கட்டும் என்கிறார். ஒரு சிலர்கள் புரியாமல் தப்பான வியாக்கியானம் சொல்லுவார்கள். ஏனப்பா தப்பை தடுக்க போய் உன் உயிரை மாய்த்து கொள்ள போறாய், ஏப்பா தப்பை தடுக்க போய் உன் நிம்மதி இழக்க போகிறாய். ரப்பு ஒரு போதும் நிம்மதி இழக்கிற காரியத்தை சொல்ல மாட்டான். அவன் சொல்லுகிறான், அதை செய்தவர்கள் உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் தான் வெற்றி அடைந்தவர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதனால் சொல்லுகிறேன், கண்ணியமானவர்களை புரிந்து கொள்ளுங்கள். லைட்டை போட்டா இருட்டுல லைட்டை போட்டா வெளிச்சம் வந்தா இருட்டு போகும். அதனால் லைட்டை போடுங்க, வெளிச்சம் வந்தா இருட்டு போயிரும். நன்மை ஏவுங்க, தீமையை தடுக்க வேணாம். தீமையை தடுக்க வேண்டாம். மன்றா மின்கும் முன்கர், உங்கள ஒரு தீமையை கண்டா நீங்க கையால தடுங்க. இல்ல மிஸ்டத்து உங்களுக்கு சக்தி இல்லைண்டா நீங்க பிலிசானி, உங்க நாவால தடுங்க. அதுக்குமே சக்தி இல்லைண்டா கல்பால வெறுத்து ஒதுங்குங்க. கல்பால வெறுத்து ஒதுங்க போறே அல்லாஹ் கூப்பிடுகிறான். ஸாலிக அத்அஃபுல் ஈமான், அதுதான் ஈமான்ல லாஸ்ட் என்கிறான். ரொம்ப பலகீனமான ஸ்டேஜ் என்றான். ஓகே, கல்பால வெறுத்து ஒதுங்கினவரே இங்க வாங்க, பிரச்சனை இல்லை, உங்கள்ட்ட ஈமான் இருக்குது. ஈமான்ல ரொம்ப பலகீனம் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதனால் ஒரு விஷயத்தை நீங்க கவனமா புரியணும். இஸ்லாம் சாதாரணமா சாப்பிட்டுட்டு புள்ள குட்டிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாழுங்க என்று சொல்லல. தீமையை கண்டா அதுக்கு எதிர்த்து நிக்க சொல்லு. படித்தவர்களுக்கு தெரியும், ரோட்ல போற நேரம் எங்கேயாவது ஆக்சிடென்ட் நடந்தா அந்த உளுந்தவரை அவங்க தொட மாட்டாங்க. ஏண்டா ஃபிங்கர் பிரிண்ட் அங்க வந்துடும், உனக்கு என்ன சம்பந்தம் தேவையில்லாம உதவி செய்ய போய் பல நாட்கள் கோர்ட்ஸ் வழியில போலீஸ் வழியில அலைய வேண்டிய தேவை வரும். அது சாட்டு சட்டம். ஏனென்றா இவனே செஞ்சானா ஆக்சிடென்ட் அவனு செத்து போனான்னா புடிச்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இருக்குது, அங்க நின்றா பிரச்சனை இருக்குது. ஆனா சட்டம் அப்படி இருந்தாலும் ஒரு உயிர் துடிப்பதை பார்க்கிற நேரம் எதுக்குடா எங்களுக்கு வீண் முசீபத்தை நீங்க அறிவு சொன்னாலும் ரப்புல் ஆலமீன் துடிக்கிற உயிரை காப்பாற்ற சொல்கிறார். அதை போய் பார். அவசரமா ஒரு வாப்பா அந்த பிள்ளைகள் வீட்டுல தவிச்சிட்டு இருக்கும், உன்னால முடியும் தண்ணியை குடிச்சு அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போ, அந்த உயிரை காப்பாத்துங்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். உலகத்தில் மற்றவர்கள் சொல்லுவார்கள் மடையன், வீட்டுக்கு போகலாம் என்பார்கள். தீனுல் இஸ்லாம் எங்களுக்கு சில விடயங்களை படித்து தருகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாவுடைய வாயல் சும்மா உட்கார்ந்து சாப்பிட்டு தூங்கிட்டு பள்ளிக்கு போய் தொழுதற்காக வேண்டி ஓபன் பண்ணப்படாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் பெருமானார் தன் வீட்டிலே தொழுது கொண்டே இருப்பார். அவர் அவமானப்படுத்தப்பட்டார், அவர் நிந்திக்கப்பட்டார், அவர் கண்களால் கண்ணீர் போகிற அளவுக்கு நோவித்தார்கள், அவருடைய கல்வை நோகடித்தார்கள், அவருடைய உறவுகளை பிரித்தார்கள், ஊரை விட்டு ஓட வைத்தார்கள், அவருடைய உடைமைகளை பறித்தார்கள், அவருடைய செல்வங்களை பறித்தார்கள், அவர் எல்லாத்தையும் அவர்கிட்டிருந்து பறித்தார்கள். பெருமானார் அப்படியே நின்றார்கள். அல்லாஹ் அவருக்குரிய இஸ்ஸத்தை கொடுத்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்கிற நேரம் கண்டும் காணாமலும் எங்களுக்கு பயணிக்க முடியாது.